ஏற்றதிலே இருந்து பல்வேறுபட்ட நெருக்குவாரங்களை, நெருக்கடிகளை அருகில் இருக்கின்ற கனடாவாக இருக்கட்டும் அல்லது சீனாவாக இருக்கட்டும், மெக்சிகோவாக இருக்கட்டும், இந்தந்த நாடுகளுக்கு ஏதோ ஒரு தாக்கத்தை கொடுத்து கொண்டுதான் அமெரிக்கா விலகப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த உண்மையிலேயே அவற்றுக்கான நிதிகள் யாவும் தங்களால் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று உலகத்தில் ஏற்படுகின்ற தொற்று நோய்கள், பறவை காய்ச்சல் உட்பட அனைத்து தொற்று நோய்களுக்கும் வழங்கப்படுகின்ற எந்த விதமான ஒரு நிவாரணங்களோ நிதியுதவிகளோ அமெரிக்காவால் வழங்கப்படாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, சரி வாருங்கள் காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போடுவாங்கோ, அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது என்னென்னு சொன்னால், நாங்கள் கடந்த காணொலிகளிலே பார்த்திருந்தோம் அமெரிக்க அதிபரின் பதவியேற்பு, அதன் பிற்பாடு இடம்பெற்ற வரி ஏற்றங்கள் தொடர்பாக எல்லா வகையான காணொலிகளையும் கடந்த காணொலிகளிலே பார்த்திருக்கின்றோம். இன்று இன்னும் ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது அமெரிக்கா வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கனடாவில் இருந்து ஏற்றுமதியாகின்ற பொருட்களுக்கு 25% வரியினை அறவிடுவதாக தெரிவித்து இருக்கிறது. அப்படி 25% வரிகளை இவர்கள் அறவிடுவார்களாக இருந்தால் அதற்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு கனடாவும் தயாராகும் என்று கனடிய பிரதமர் தெரிவித்திருக்கிறார். கனடாவில் இருந்தும் பல பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து பல பொருட்கள் கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன. அப்படியாக இறக்குமதி செய்யப்பட போகின்ற பொருட்களுக்கு தாங்கள் ஒரு வரியினை கூட்டப்போவதாக கனடிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இது இரு நாடுகளுக்கு இடையில் இடம்பெறுகின்ற இந்த வரி போரில் சிக்கி நுகர்வோராகிய நாங்கள் தான் பாதிப்பை சம்பாதிக்கப் போகிறோம். இருவருக்கும் இடையில் ஏற்படுகின்ற இந்த வரி போரில் இதிலே சிக்கப்பட போவது பொதுமக்களாகத்தான் இருக்க போகிறார்கள். வரிச்சுமைகள் இவர்கள் மீது தான் இப்பொழுது ஏற்றப்பட போகிறது. சாதாரணமாக கனடாவிலிருந்து கனடாவுக்கு அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற சீரியல் வகைகள், அதே போன்று அமேசான் பிரைம் வீடியோ, நெட்ஃபிளிக்ஸ் போன்றவற்றுக்கு வரிகள் ஏற்றப்பட போகின்றன. அதேவேளை ஃப்ரெஷ் ஃப்ரூட் போன்ற அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றவை, மரக்கறி வகைகள், இவற்றுக்கு எல்லாம் இப்பொழுது அவர்கள் விலையினை ஏற்றப் போகிறார்கள். அங்கிருந்து இறக்குமதியாகின்ற கார்கள் கூட இப்பொழுது இங்கே விலையேற்றத்தை சந்திக்கப் போகிறது. இது எல்லாம் எங்கே பாதிக்கப்பட போகிறது என்றால், சாதாரணமாக பாருங்கள், காலை உணவிலே நாங்கள் சாதாரணமாக பாவித்து வருகின்ற சீரியல், அன்றாடம் நாங்கள் தேவைக்கு பயன்படுத்துகின்ற பழ வகைகள், மரக்கறி வகைகள், கார், இப்படி இவற்றையெல்லாம் ஏற்றுமதி வரி இறக்குமதி வரிகள் அதிகரிக்குமாக இருந்தால் இது அமெரிக்காவுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அதேவிட அமேசான் பிரைம் வீடியோ, இப்பொழுது சகல விதமான வீடியோக்களையும் நாங்கள் பிரைமிலே பார்த்து வருகிறோம். அதேவேளை எங்கள் எல்லாரது வீடுகளிலுமே நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கிறது. பிள்ளைகள் எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்து வருகிறார்கள். இது எல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அதாவது நீ செய்வாயானால் நானும் செய்வேன் என்பது போல அமெரிக்கா அதிபர் விடுத்திருக்கின்ற இந்த ஒரு வரி விதிப்புக்கு எதிராக கனடா தனது பதிலடியை காட்டும் என்பது போல கனடிய பிரதமர் தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக இந்த ட்ரம்ப் வந்து விடுத்திருக்கின்ற மற்றொரு அறிவித்தல் எப்படியானதாக இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் இப்பொழுது சமூக ஊடகங்களை பாவித்து வருகிறோம். சோசியல் மீடியாக்களை மிக மிக இலகுவாக பாவித்து வருகிறோம். அவற்றிலே விளம்பரங்கள் ஒலிபரப்பு செய்யப்படும். இந்த விளம்பரங்கள் மூலம் வருகின்ற வருவாய் அந்தந்த சமூக வலைத்தளத்தை நடத்துபவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவற்றுக்கு எதிராக அவர்கள் டேக்ஸ் விதித்திருக்கிறார்கள் அந்தந்த நாடுகள். உதாரணமாக ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொண்டால் ஆஸ்திரேலியா மிதமான டேக்ஸை அதிலிருந்து பெற்றுக்கொள்கிறது. இப்படியாக இந்த டேக்ஸ் பெறுகின்ற அந்த நடைமுறைகள் விசாரிக்கப்பட்டு அது குறைப்பு செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அடுத்த ஒரு திட்டம் வந்திருக்கிறது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவிலே மீள் குடியேற்றத்தை ட்ரம்ப் முற்றுமுழுதாக நிறுத்தியிருக்கிறார். அதாவது குடியேற்றவாசிகள் யாரும் இனி அமெரிக்காவிலே வந்து குடியேற முடியாது என்ற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வரப்போகிறார். இது என்ன செய்யும் என்று சொன்னால், குடியேற்றவாசிகள் அமெரிக்காவுக்கு வராத விடத்து அந்த நாட்டிலே வந்து குடியேறுகின்றவர்கள் இப்பொழுது கனடாவை நோக்கி வர துவங்குவார்கள். கனடாவுக்கு வருகின்ற வேளையில் கனடாவிலே ஏற்கனவே இங்கே பாரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. வீடுகள் இல்லை, மக்கள் வசிப்பதற்கான காலநிலைகள் இல்லை, வேலைகள் இல்லை. இப்படியாக இருக்கிற வேளையில் மீள் குடியேற்றவாசிகள் கனடாவை நோக்கி வருகின்ற வேளையில் கனடாவிலே பாரிய பிரச்சனைகள் வருவதற்குரிய சாத்தியக்கூறுகளும் இதன் மூலமாக ஏற்பட இருக்கிறது. பாரிஸ் உடன்படிக்கையிலிருந்தும் மற்றும் ஐநா காலநிலை மாற்றம் அமைப்பிலும் இருந்தும் ட்ரம்ப் வெளியேறுகின்றார். இவர் வெளியேறுவதன் காரணமாக உதாரணமாக இந்த பேட்டரி மூலம் செயற்படுகின்ற இலத்திரனியல் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற தன்மை குறைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் இந்த இலத்திரனியல் எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் கார் போன்றவற்றை ஊக்கப்படுத்தி வந்திருந்தார். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார், உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் எலக்ட்ரிக் பைக்கும் பயன்படுத்தலாம் அல்லது சாதாரணமாக கேஸில் ஓடுகின்ற வாகனங்களையும் பயன்படுத்தலாம். எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படியே உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளலாம் என்று சொல்லி அவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொண்டு வந்திருக்கிறார். இது இந்த உண்மையிலேயே ஜோ பைடன் கொண்டு வந்த திட்டம் உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. 5 வருடங்களிலே இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வளிமண்டலம் மாசடைதலை தடுக்கும் முகமாக இந்த கார்கள் எல்லாம் எலக்ட்ரிக் கார்களாக மாற்றப்பட வேண்டும், பைக்குகள் எல்லாம் எலக்ட்ரிக் பைக்குகளாக மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி தெரிவித்து வந்த இந்த கருத்துக்கள் இப்பொழுது முற்றுமுழுதாக ட்ரம்பினால் மாற்றமடைந்திருக்கிறது. இதுவும் ஒரு வகையில் பெரியதொரு தாக்கத்தை உலகத்தில் ஏற்படுத்தப் போகிறது. என்னென்னு சொன்னால், உண்மையிலேயே முன்னர் குறிப்பிட்டு வந்தார்கள், காலநிலை மாற்றமடைந்திருக்கிறது, வளிமண்டலம் வந்து மாசடைந்து வருகிறது, எனவே இவற்றை நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் இப்படி ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் கொண்டு வந்திருப்பது பலர் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற கருத்து, ஐநா சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த உண்மையிலேயே அவற்றுக்கான நிதிகள் யாவும் தங்களால் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று உலகத்தில் ஏற்படுகின்ற தொற்று நோய்கள், பறவை காய்ச்சல் உட்பட அனைத்து தொற்று நோய்களுக்கும் வழங்கப்படுகின்ற எந்த விதமான ஒரு நிவாரணங்களோ நிதியுதவிகளோ அமெரிக்காவால் வழங்கப்படாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது கனடாவை பெரிய அளவிலே பாதிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி உலக நாடுகள் எல்லாவற்றுக்கும் இவர் உதவி வழங்காத விடத்து அந்தந்த நாடுகள், பல நாடுகள் அமெரிக்காவிலே தங்கி இருக்கின்றன. அந்த அமெரிக்காவிலிருந்து தான் பல நாடுகளுக்கான அந்த நிதி உதவிகள் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அப்போ இப்படியாக அந்த தொடர்புகள், அந்த உதவிகள் நிறுத்தப்படுமாக இருந்தால் அந்தந்த நாடுகள் மிகவும் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே வேளையில் நீங்கள் ஒரு பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு சேவையில் ஈடுபடுபவராக இருந்தால் நீங்கள் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் செய்திருக்க வேண்டும். அது சாதாரணமாகவே இடம்பெற்று வருகின்ற ஒரு நடைமுறை. இப்பொழுது அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் மிக மிக இலகுவாக பெறக்கூடிய வழிமுறைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் அனைவருமே இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸை மிக மிக விரைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இது உலக நாடுகளுக்கு பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி பார்த்தாலும் இந்த ட்ரம்ப் அரசாங்கம் பதவியேற்றதிலே இருந்து பல்வேறுபட்ட நெருக்குவாரங்களை, நெருக்கடிகளை அருகில் இருக்கின்ற கனடாவாக இருக்கட்டும் அல்லது சீனாவாக இருக்கட்டும், மெக்சிகோவாக இருக்கட்டும், இந்தந்த நாடுகளுக்கு ஏதோ ஒரு தாக்கத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதுதான் பதவியேற்று 2 நாட்கள் நிறைவடைந்திருக்கின்ற நிலையில் இவ்வளவு பெரிய அழுத்தங்கள் நாடுகள் மீது பிரயோகிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த வேளையில் இன்னும் என்னென்ன தாக்கங்களை அவர் ஏற்படுத்தப் போகிறார் என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 5 வருடங்களுக்கு ட்ரம்பின் ஆட்சி தான் அமெரிக்காவிலே இருக்க போகிறது. எனவே 2 நாட்களுக்கு இப்படி என்றால் அடுத்து வரப்போகின்ற 5 வருடங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று யாருக்குமே தெரியாது. எது எப்படியாக இருந்தாலும் கனடா மீது அவர் பாரிய ஒரு அழுத்தத்தை மேற்கொள்கிறார் என்பது மட்டும் உறுதியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவர் விதித்திருக்கின்ற வரிக்கு எதிராக கனடாவும் எதிர்வினையை ஆற்ற இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. எதிர்வினை ஆற்றுவதென்பது சாதாரணமான காரியமல்ல. பல்வேறுபட்ட பொருட்களின் விலைகள் ஏறப்போகிறது, நுகர்வோரை அது தாக்கப் போகிறது. சரி மக்களே, இதுபோன்று இன்னும் பல காணொலிகள் அடுத்தடுத்து நாங்கள் தருவதற்கு இருக்கின்றேன். இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.